பாவம் வந்துருண்டா அப்படின்னு நீ எனக்கு சொல்லணும்.
பாவம் வந்துருண்டா எனக்கு சொல்லணும்.
அடுத்த மத்தியில
எதனா புத்திக்கிறானா ஒரு பொம்பளை போறா அம்மா 10 எடுத்த 10 மாதம்
ஏ கால்நாடா அம்மா நாடியா நான் கத்தி நடத்தினேன்.
ஏங்க இவ்வளவு நாள் கத்தி கிடக்குறீங்களா?
இதெல்லாம் எதுக்குன்னு தெரியும் கேக்குறீங்க ஒரு ஆள்னா.
இல்ல இல்ல அது இல்ல, இங்க வா இங்க வா, நான் சொல்றேன் கேக்குறியா? இங்க வாங்க அம்மா. நான் என்ன சொல்றேன், இவ்வளோ நேரம் நீங்கள் ரோல் பட்டு கிடக்குறீங்க.
ஆமா
ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த அம்மாவை போய் இட்டாடான்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க.
இருந்தா சுபோதனம் உலகாவலம் இருக்க மாதிரியான அரக்க மாளிகை.
ஆ ஆ ஆ
ஆமா அல்லாது உபயம்
அது மட்டுமல்லாது ஏழாம் நாள் உபயம் உபயத்தை சேர்த்து கெடுத்து பணிமனான ரஞ்சித் காசிநாதன் மணி, அது மட்டுமல்ல லோகநாதன்
ஆமா காசிநாதன் மணி சரவணன் தானே? சரவணன் சரவணன்
சரவணன் சொல்ல உத்தம பிள்ளையார் ஏதோ துச்சாதனுக்காக வேண்டி பள்ளிப்பட்டை சார்ந்த
ஆ ஆமா ஆ
சார்ந்த
நீல மேகன் எனக்காக வேண்டி கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் மணிபான்
வேண்டி
ஆ
யாரே காசி அண்ணன் மருமக பிள்ளை மணிபான்.
மணிவா
அதே ஒன்று அம்மனுக்காக வேண்டி கொடுத்து கொண்டாடுற ரூபாய் 101 போகுது.
ஆ ஆ ஆ சுபோதயம்.
என்னடா சொல்றீங்க?
இல்ல நீங்க இவ்வளவு கஷ்டப்படுகிறீங்களா?
ஆமா
ஒரு வார்த்தை டேய் போய் எங்க அம்மாலாம் இழுத்தாடன்னா போய் இழுத்தாந்து வாங்கிட்ட கொடுத்துருவோம்.
என்ன சொல்றது தெரியுது.
ஆ ஆ ஆ ஆமா ஆ அதான் அது கேட்டோம்.
நீ போக சரி வர மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே உனக்கு நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு பாரு இருக்குது. ஏய் வாடா, அடிவா பாப்பா வா.
ஆ ஆ ஆ
வா வா வா,
ஆமா ஏ தோணமா இருக்குது.
ஐயா.
எப்படி என்றால் என் தாயாக உலக முடியாது.
ஆமா, உங்கள் தாயா விடக்கூடிய.
அந்த அம்மாவை போய் நீங்க கூட்டு வரீங்களா?
ஆமா,
வரேங்க,
என்னது?
எங்க அம்மாவை கூட்டு வாங்க போய்.
கூட்டின்னு வரோம்.
நான் கூட்டின்னு வரேங்க.
நான் கூட்டு வரேங்க.
போய் கூட்டலாம் போறான்.
போட்டு
கேளுங்கள் சபையர்களே, சின்னஞ்சிறு பிள்ளை இப்ப அம்மா கிட்ட போக போறாரு.
ஆமா. ஆ ஆமா.
ஆகையினால யாரும் எதுவும் தவறா பேசாதீங்க.
ஆ தவறா பேசாதீங்கப்பா.
இன்னும் 10வது
மொத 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 இழுக்க போறேன்.
10வது எழுதி ஃபெயில் ஆயிட்டாப்ல. அதனால யாரும் எதுவும் தவறா பேசாதீங்க.
பச்சையே எழுதலடா, பச்சையே எழுதல.
அதனால நல்லா நானும் சொல்றேன், பயபக்தியோ போ, சின்ன புள்ள பயப்படாத போ.
ஆமா போய். ஆ போய்.
போயிட்டு அந்த அம்மாவை போயிட்டு அவர் சொன்ன மாதிரி இழுத்துன்னு வா போ.
ஆ
நீ எனக்கு கூட இருங்க, நான் கூட துணைக்கு போறேன்.
இதோ இவர் வந்து 40 வயசு ஆகுது, 25 வருஷம் அனுபவம் இருக்கு.
ஆமா.
இருந்தாலும் நானும் உங்ககிட்ட சொல்றேன், அம்மன் கிட்ட போகும்போது பக்தியோட போகணும்.
பக்தியா நடுங்கிடு.
எதுவும் தவறா பேர் நினைக்காத, பேசாத.
நீங்க அவளை ஒரு வழி ஆக்கிறீங்க கிளம்புறது.
போங்க போங்க போ.
ஏய் கோவிந்தா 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 கோவிந்தா.
எம்மா
100 பிள்ளை பத்து உடம்படாது.
எப்ப பால் குடிச்சிங்க அதெல்லாம்?
ஏன்
அட பரமாக பாருங்கடா. ஐயோ அம்மா அம்மா அம்மா, ஒரு ஒண்ணு நாள் எடுத்து முட்டாண்டு பழகுது அம்மா.
மகனே,
ஒண்ணு இல்லாம எடுத்து போறாங்க.
ஐயோ நாடு பையா, நாடு பையா.
ஆம்பளை பார்த்தவொடனே என்ன பண்ணுங்க?
என்ன
ஏடா பண்ண என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்க
பாரு அப்படியே முடிக்காமா அப்படியே போ என்ன
ஆ.
ஐயோ நடு பையோ, ஐயோ பெரிய பையா,
மல்லாட்டு கொடி மல்லாட்டு கொடி மாதிரி பண்ற போற மாதிரி கொடிக்கிறாடா.
போ என்ன.
முடிக்க முடியல என்னால.
ஏய், எங்க அம்மா 100 புள்ள பார்த்தாடா, அவளை போய் ஒண்ணும் இல்லாம அம்மா திடீர்னு எனக்கு பால் வேணும், நான் எங்கம்மா போறது?
ஆமா, மகனே, உங்க அம்மா கண்ணில் சாமான் வீணாக்கிட்டு இருக்கிறாங்க.
சிரிக்க மாட்டேன்டா.
என் பொண்ணுக்கு உதவாதா?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏங்க நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்க.
அப்ப என் பொண்ணு வேற என்ன பண்ணலாமா?
ஏங்க இங்க பாருங்க,
ஏய் வராங்க.
நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்க. ம்
ஏண்டா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்க என்னடா செய்றீங்க?
ஆ ஏங்க ஆமா ஆ ஆ
டே காளிதாச, ஒரு பெரிய மனுஷன் தானே, ஆட அங்க உட்கார ஓடி எங்க அம்மா பாரு ஒன்றும் இல்லாம தூக்கிட்டாங்க.
அது இல்லடா போகுது.
அவனை என்ன பண்றான்?
அதான் நீ
இந்த அரையா பசங்களை பார்த்தவனே, ஏன் நடுப்பையா, ஏன் நடுப்பையா, ஏன் நடுப்பையா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ
நீங்க என்ன சொல்லுங்கன்னா போய் அந்த திரௌபதி அம்மனை இட்டுக்கணும் வாங்கடான்னு சொல்லிருக்கணும்.
எப்படி?
இல்லையா? நீ என்ன பண்ணிட்ட?
ஆமாம், அம்மா பாய் கூட்டானா ஏ படுபாவிடா.
மொட்டையா சொல்லிட்ட. நீ போய் அந்த அம்மால கூட்டு வாடா, எங்க அம்மால கூட்டு வாடான்னு சொல்லுவேன். உங்க அம்மால இட்டு அந்த போட்டு நவுத்திட்டானுங்க.
அந்த அம்மானா 100 பேருக்கும் குலமகள்.
ஆமா,
ம் ம் ஆ சரி சரி விடு, நேரா நீ போ.
அந்த விதத்துல அந்த திரௌபதி அம்மனை எங்க அம்மாவை போய் கூட்ட வரான்னு சொன்னேன். இவனை என்ன புரியல எங்க அம்மா போலாமா? இந்த
மாயவே
எப்படி என்றால் அண்ணா தெரிவித்த பிரகாரம் அம்மனுடைய வஜ்ராபரணத்தை நான் இப்பொழுது களைய போகின்றேன்.
எப்படி என்றால் தெரிவித்த பிரகாரம் ஆமாம் ஆமாம்
போகும்பொழுது சபையில கூடியிருக்க முடியாது எனது தாய்களும் யாரே தாய் தந்தை மார்களும்
அனைத்து மக்களும் ஆமாம்
தாய் தந்தை மார்களும்
மார்களும்
வந்திருப்பது உங்க வீட்டு பிள்ளைதான்.
பிள்ளைதான்.
பிள்ளைதான்
அப்படி என்று ஐயோ பாவி, ஒரு பெண் கட்டியிருக்க சேலையை அவுக்கிறானே அப்படி என்று வாய் பதறா பேசாதீங்க.
ஆமா பாவி, ஆமா பேசாதீங்க.
ஏன் சொல்றேன்னா அந்த அம்மனானது அந்த ராஜ சபையிலே பெண்களானது சிரிச்சது.
ஆமா சபையிலே ஆமா போச்சு போச்சு.
பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு. அது போல அந்த அம்மன் சிரிச்சதுதான் இன்னைக்கு நெருப்பா.
ஆமா நெருப்பாகுது.
இது எனக்காக வேண்டி ஒற்றை குறை விட்ட குறையான்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஏற்கனவே அம்மனுக்காக வேண்டி ஆலயத்தில் நான் ஒரு ஆலயத்தில் பணிகளை செய்து கொண்டிருந்தேன்.
ஆமா ஆமா
அப்பொழுது இதுபோல கோப நைவேத்தியம் மீது வைத்துவிட்டு நான் வெளியே வந்தேன்.
ஆமா
அப்போது பார்த்தால் எப்படி என்றால் அந்த அம்மனுடைய வஸ்திரமானது இந்த சுடரிலே பட்டு
பார்த்தால் ஆமா பட்டு
பட்டு
அண்ணு பட்டு
தொடரிலே பட்டு அம்மனோட வஸ்திரமானது எரிந்தது.
பட்டு எரிந்தது.
ஆமா.
எரியும் படுது. ஐயோ அம்மனோட வஸ்திரமானது எரியுது
ஐயோ எரிகின்றது
எரிகிறது.
அப்படின்னு ஓடி அடி பட்டு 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 ஆகுதுட்டான் மலையாளத்துல.
ஆமா ஆமா.
அப்போது பார்த்து அம்மனானது எதிர்காலத்தில் எப்பொழுது என் மேலிருந்த ஆடையை நீ அவிழ்த்தாயோ அதுபோல பிற்காலத்திலே நீ மறுபடியும் இது போல வஸ்திராபரணம் செய்யணும், அப்பதான் உன் பாவம் தீரும்.
பார்த்து ஆமா ஆமா ஆமா. பிற்காலத்திலே ஆமா செய்ய வேண்டும், தீரும்.
அம்மன் ஏற்கனவே சொன்னதுனாலதான்
சொன்ன
ஆமா.
இந்த துச்சாதனை ஏற்கனவே பிரிவு விடுத்து
பிரகாரம்
ஆமா.
இப்பொழுது அம்மனோட வஸ்திராபரணம் தான் அவருக்கு வந்திருக்கிறது.
ஆமா.
வந்திருந்தாலும் அனைவரும் கோவிந்தா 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 நாராயணா மாதவா யாதவா வைகுந்தா வாதவா அப்படி என்று கரகோஷம் விட்டால் எனக்கு வந்திருக்கும்படியான மழை போல் வரும் இந்த துன்பங்கள் எல்லாம் பனி போல மறந்து.
கோவிந்தா கோவிந்தா நாராயணா ஆமா. வாசவா துன்பங்கள் எல்லாம். ஆமா.
இந்த கேள்வி தூக்கி வாரம் மூடு. இந்த கேள்வி
ஐயா நீங்க முதல்ல ஏந்திருங்க.
ஏந்திரு அப்படி போயிட்டியா? தேவை நான் வந்து
ஏப்பா நீங்களாம் வந்துருங்க. படே செல்ல ஏத்துற. ஏப்பா ஏந்திருப்பா எல்லாம். நீ உட்காரு, நீ உட்காரு.
இந்த ஆயா மட்டும் கொஞ்சம்
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா. சத்தம் கேட்கலாம், சத்தம் கேட்கலாம், சத்தம் வரல.
கோவிந்தா
வாலிச்சிக்க நோ கீழே வாலி கீழே வாலி. இப்போ இந்த பக்கம் கீழே வாலி வாலி கீழே வாலி கீழே வாலி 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 வாலி.